அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கடைபிடித்து வாழுகிற புனித மிகுந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் ஒழுக்கத்தையும் பேணுதலையும் கடைபிடிக்குமாறு நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் வாழ்வில் உலக காரியங்களில் ஈடுபடுகிற பொழுது எந்த ஒரு பாவமான செயலையும் நாம் லேசாக கருதிவிடக்கூடாது. சின்ன பாவம் தானே, இதனால் எனக்கு என்ன பெரிய பாதிப்பு வந்துவிடப் போகிறது என்றோ, அல்லது சின்ன அமல் தானே, இது எனக்கு என்ன உயர்வை நாளை மறுமையில் தந்துவிடப் போகிறது என்றோ நாம் எண்ணக்கூடாது. சின்ன ஒரு தவறு தான், சின்ன தவறு என்று விளங்கி வைத்து இப்லீஸ் செய்த அசாசில் என்று சொல்லப்படக்கூடிய இப்லீஸ் ஆரம்பத்தில் ரெண்டாயிரம் மாணவர்களுக்கான ஆசிரிய ஆசிரியனாக, ஒரு சிறந்த ஒரு ஆசானாக இருந்து அல்லாஹுவினுடைய தடுத்த ஒரு காரியத்தை ஒரு சிறிய தவறு தானே, சிறிய பாவம் தானே என்று எண்ணியதின் விளைவாக